வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் டிப்பர் லாரி மோதி கல்லூரி மாணவன் உயிரிழப்பு. பொதுமக்கள் லாரியை அடித்து உடைத்ததால் பரபரப்பு. புதுச்சேரியில் முகத்துவாரத்தை தூர்வாரும் பணி படகில் நேரில் சென்று ஆய்வு செய்த கவர்னர். அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும், பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்கள் போராட்டம். நூறு நாள் வேலை தொழிலாளிகளுக்கு தொடர்ச்சியாக வேலை வழங்க வேண்டும். அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பேரணி ஆர்ப்பாட்டம்.
இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரியில் டிப்பர் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் விபத்து ஏற்படுத்திய லாரியின் கண்ணாடியை அடித்து நொறுக்கியதுடன் தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் ரஞ்சித். இவரது மகன் கவிஷ் அதே பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பொறியியல் நான்காம் ஆண்டு பயின்று வருகிறார். இன்று காலை இருசக்கர வாகனத்தில் தன்னுடன் படிக்கும் நண்பனுடன் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார். கூடப்பாக்கம் அருகே சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் வந்த டிப்பர் லாரி மோதியதால் இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதில் சாலை ஓரம் விழுந்த கவிஷ் தலையின் மீது லாரி சக்கரம் ஏறி இறங்கியதால் சம்பவ இடத்திலேயே கவிஷ் உயிரிழந்தார். உடன் வந்த கல்லூரி மாணவன் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அந்த பகுதி மக்கள் விபத்து ஏற்படுத்திய டிப்பர் லாரி உட்பட இரண்டு லாரிகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் லாரியை தீ வைத்து எரித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் எரிந்து கொண்டிருந்த லாரியை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பள்ளி மற்றும் கல்லூரி நேரங்களில் கூடப்பாக்கத்தின் சாலையில் கனரக வாகனங்களை அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இதனை அடுத்து போராட்டத்தை கைவிட்ட பொதுமக்கள் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் லாரி மோதி கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே போன்று இரண்டு மாதங்களுக்கு முன்பு டிப்பர் லாரி மோதியதால் இரண்டு பள்ளி மாணவர்கள் உயிரிழந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி முகத்வாரம் தூர்வாரும் பணியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் படகில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுக முகத்துவாரத்தில் தற்போது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் நவீன இயந்திரம் மூலம் தூர்வாரும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் புதிய துறைமுகத்திற்கு காரில் வந்தார். அங்கிருந்த படகு மூலம் கடலுக்குள் சென்று தூர்வாரும் பணியை ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அதிகாரிகள் அவரிடம் எவ்வாறு முகத்துவார பகுதியில் தூர்வாரப்படுகிறது என்று விளக்கி கூறினர். தொடர்ந்து தூர்வாரப்படும் மணலை எவ்வாறு அகற்றுவது என்று செய்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது அனிபால் கென்னடி எம்எல்ஏ, துறைமுகத்துறை செயலாளர் சௌத்ரி முகமது யாசின், இயக்குனர் முகமது இஸ்மாயில், இந்திய கடல் அகழ்வு கழகத்தின் பொது மேலாளர் மூர்த்தி மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். பின்னர் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் ஆய்வினை முடித்துவிட்டு கரைக்கு திரும்பினார்.
அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி அரியாங்குப்பத்தில் உள்ள புதுச்சேரி அரசு பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் கலை பண்பாட்டுத்துறை மூலம் செயல்பட்டு வரும் பாரதியார் பல்கலைக்கூட கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்பறை இன்மை, கணினி கூடத்தில் பழுதடைந்து செயல்படாத கணினிகளை மாற்றி புதிய கணினிகளை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்கலைக்கூட மாணவர்கள் வகுப்பறையை விட்டு வெளியேறி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தகவல் அறிந்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மாணவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்து கல்லூரி நிர்வாகத்திடம் ஆலோசனை நடத்தி மாணவர்களிடம் இதற்கான உரிய நடவடிக்கையை மேற்கொள்வதாக உறுதியளித்ததை அடுத்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அரசின் பெண் குழந்தைகள் வைப்பு நிதி திட்டத்தில் வில்லியனூரில் ஐம்பத்தெட்டு பயனாளிகளுக்கு ஆணையை எதிர்க்கட்சி தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் பெண் குழந்தைகளுக்கான பொருளாதார ஆதரவு மற்றும் அதிகாரம் அளித்தல் திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் செய்திருந்த ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு இத்திட்டத்திற்கான ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்பு நிதி ஆணை பெறப்பட்டு அதனை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று காலை நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா குழந்தைகளுக்கான வைப்பு நிதியான ஆணையை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குனர் ஜெயப்பிரியா, நல ஆய்வாளர் நாகராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் சுண்ணாம்பாற்றின் தண்ணீர் பயிர் நிலத்திற்குள் புகுந்ததால் நான்கு ஏக்கருக்கு மேல் பயிர் சேதமடைந்து உள்ளதாகவும் முகத்துவாரத்தை தூர்வாரி ஆற்று நீர் நிலப்பகுதியில் வராமல் தடுக்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் அருகே இடையார்பாளையம் பகுதியில் அழுத்துவெளி அமைந்துள்ளது.
இந்த பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வாழை மரங்கள், தென்னை மரங்கள், சவுக்கு மரங்கள் மற்றும் நெற்பயிர்கள் பயிரிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழையால் சுண்ணாம்பு ஆற்றில் அதிகரித்த தண்ணீர் பயிர் நிலங்களுக்குள் புகுந்து நெற்பயிர்களையும் வாழை மரங்களையும் ஆற்று தண்ணீர் மூழ்கியுள்ளது. அதன் காரணமாக சுமார் நான்கு ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் சேதமடைந்தனர். அறுவடைக்கு தயாராக இருக்கும் நிலையில் ஆற்று நீர் நெல் வயலில் புகுந்து தேங்கி நிற்பதால் பயிர்கள் சேதமடைந்துள்ளது. மேலும் தேசிய பறவை என்று அழைக்கப்படும் மயில்களின் நடமாட்டம் இந்த பகுதியில் அதிக அளவில் உள்ளதால் அவைகளும் அங்குள்ள நெற்பயிர்களை தின்று விடுவதாகவும் காட்டு பன்றிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாலும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்து பல்வேறு புகார்கள் வேளாண் துறை, தொகுதி எம்எல்ஏ, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது. முகத்வாரத்தை வெட்டி விடாமல் இந்த நிலை நீடித்தால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும். எனவே இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி அரசுக்கு விவசாயிகள் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் சங்கர், நோனாங்குப்பம். இங்கே அழுத்தவழி பகுதியில் நெல் விவசாயம் செஞ்சுக்கின்னு வரேன். இங்கே ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது எனக்கு. அதில் ஃபுல்லாக நெல் தான் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ அறுக்க போகிற நிலமையில இருக்குது நெல். இப்போ வந்து என்னன்னா, ஆற்று தண்ணி உப்பு தண்ணி நிலத்து உள்ளே பூந்து போச்சு. இது முகத்தாரம் வெட்டி திறந்தால் தான் வந்து இந்த தண்ணியெலாம் வடிகட்டும். ஆனால் இந்த முகத்தாரம் வெட்டி தர சொல்லி நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் சொல்லிட்டோம், அதிகாரிகிட்டையும் சொல்லிட்டோம். யாருமே அதை செய்ய மாட்றாங்க. எல்லாம் மெத்தன போக்கில் இருக்கிறாங்க. இங்கே விவசாயம் செய்யறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த இந்த காலத்தில் வந்து இங்கே வந்து பன்னி தொல்லை அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த மயில் வந்து இருக்கிற நெல்லை பூரா அது சாப்பிட்டு போகுது. அது ஒரு அரைகாணி அளவுக்கு மயிலே சாப்பிட்டுக்குது இங்கே நெல்லுலாம். இதை வந்து மயிலை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, தேசிய பறவைன்னு சொல்லிடுறாங்க. நாங்கள் விவசாயி மயிலால் பாதிக்கப்படுறோம். இது இல்லாமல் இந்த தண்ணியை மோத்தவரத்தை வெட்டி விட சொல்லி ஒரு வாரமாக சொல்லிங்கிறோம், யாருமே இதை செய்ய மாட்டுறாங்க. இதுக்கு ஒரு முடிவு தான் என்ன, விவசாயம் இதோட விட்டு போகிறதா இல்லை விவசாயம் அழிஞ்சு போகிறதா? இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை சம்மந்தப்பட்ட துறை அதிகாரி செய்யணும்.
செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றில் வலது கரையை ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் செலவில் சீரமைக்கும் பணியை அங்காளன் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் செல்லிப்பட்டில் சேதமடைந்த சங்கராபரணி ஆற்றின் வலது கரையை ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் செலவில் சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் பிள்ளையார்குப்பம் அணைக்கட்டின் மேல் பகுதியில் சேதமடைந்த சங்கராபரணி ஆற்றின் வலது கரையை மறுசீரமைக்கும் பணியினை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம், கிராம முக்கியஸ்தர்கள், ஜேசிஎம் மக்கள் மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நிகழ்வுகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் நூறு நாள் வேலை தொழிலாளர்களுக்கு தொடர்ச்சியாக வேலை வழங்க கோரி அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அரியாங்குப்பத்தில் பேரணி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். வருடத்திற்கு நூறு நாள் வேலையும் தினக்கூலி முன்னூற்றி முப்பத்தி ஆறை குறையாமல் வழங்க வேண்டும். விவசாய தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைத்து கொடுக்க வேண்டும். நூறு நாள் வேலை தொழிலாளர்களுக்கு குடியிருப்புகளை கட்டி கொடுக்க வேண்டும். பணித்தளத்தில் இறக்கும் தொழிலாளர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரி அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அரியாங்குப்பம் பெரியார் சிலை சதுக்கத்தில் இருந்து பி டி ஓ அலுவலகம் வரை பேரணியில் ஈடுபட்டனர். பேரணிக்கு கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். ஜெகதீசன் முன்னிலை வகித்தார். இந்திய தொழிற்சங்க மையம் சீனிவாசன் பேரணியை துவக்கி வைத்தார். ஏஐ ஏடபிள்யூ செயலாளர் தமிழ்செல்வன் நிறைவுரை ஆற்றினார். அப்பொழுது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர்.
ஆதித்யாஸ் ஹோட்டல் மேலாண் கல்லூரியின் பனிரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது.
புதுவை ஆதித்யாஸ் கல்வி நிறுவனத்தின் ஆதித்யாஸ் ஹோட்டல் மேலாண் கல்லூரியின் பனிரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா செண்பகா ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரி முதல்வர் ஸ்ரீதர் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து வரவேற்பு உரையாற்றினார். விழாவில் சென்னை அட்வான்டேஜ் ஃபுட் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி அரங்கநாதன் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். தொழிற்சங்க தலைவர் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உழைப்பின் பெருமையை உணவின் தேவையையும் விளக்கி பேசினார். திருச்சி கேஐடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக இயக்குனர் கபிலன் சிறப்புரை ஆற்றினார். விழாவில் சிபிஐ கட்சியின் செயலாளர் தோழர் ராமச்சந்திரன், கல்லூரி துணை முதல்வர் பூங்குழலி ஸ்ரீதர், துறை தலைவர் ஜார்ஜ், ஆசிரியர்களும் மாணவர்களும் ஹோட்டல் ஊழியர்களும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
அதிகாரிகளின் மெத்தான நடவடிக்கையால் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவை ஐம்பது லட்சத்திற்கு விலை பேசும் கட்ட பஞ்சாயத்து நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
வலை பாதித்த மீனவர்கள் கேட்ட முழு நிவாரண உதவி தொகையை வழங்க மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் நல சங்கம் புகார் அளித்துள்ளது.
இது குறித்து காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு மக்கள் நல சங்கத்தின் தலைவர் குமார், இணைத் தலைவர் நாகமுத்து, செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் சேகர் ஆகியோர் இன்று கூட்டமாக சென்று புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை உறுப்பினர் செயலருக்கு மாவட்ட ஆட்சியருக்கும் புகார் ஒன்றை அளித்தனர். அந்த புகாரில் கூறியிருப்பது ஆவது: புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு மாத்தூர் சாலையில் உள்ள சோலாரா ஆக்டிவ் பார்மா சயின்ஸ் என்ற தனியார் மருத்துவ தொழிற்சாலையில் கடலில் துண்டித்து விடப்பட்ட கழிவுநீர் குழாயால் மீனவர்களின் வலை பாதித்து மீனவர்கள் புகார் காரணமாக சுனாமி குடியிருப்பு மக்கள் நலசங்கம் சார்பில் சென்னை தெற்கு மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வழக்கு எண் நூத்தி எண்பத்தி ஒன்பதின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழக்கு தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழக்கின் தீர்ப்பு மூன்று மாதத்தில் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்களை வெளியே எடுக்கவும், வலை இழந்த மீனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கவும், ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்பாக எடுத்த நடவடிக்கைகளை பட்டியலிடவும் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கும் உத்தரவிட்டது. ஆனால் உத்தரவின்படி இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. வலை இழந்த மீனவர்கள் கடந்த இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இழப்பீடு கேட்டு புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு கடிதம் அளித்துள்ளனர். தீர்ப்பின்படி அதிகாரிகள் காலத்தோடு நடவடிக்கை எடுக்காததால் இதனை பயன்படுத்தி காலாப்பட்டில் சிலர் கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டு கிராம பஞ்சாயத்து என்ற பெயரில் சங்க நிர்வாகிகளை கொலை மிரட்டல் விடுத்து தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி குழாய்களை வெளியே எடுக்காமல் இருக்க கம்பெனியில் சிலர் உத்தரவை ஐம்பது லட்சத்திற்கு பேரம் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மீனவர்களின் வலை பாதிப்பு நிவாரணமாக சராசரியாக பத்தாயிரம் வழங்க மீன்வளத்துறை வாயிலாக தெரிவித்துள்ளது. ஒரு லட்சம் மதிப்பிலான மீன் வலைக்கும் பத்தாயிரம், சிறிய நெத்திலி வலைக்கும் ரூபாய் பத்தாயிரம் என ஒரே அளவிலான நிவாரணம் வழங்க முடிவு செய்தது என்பது தவறான நடவடிக்கை. பாதித்த மீனவர்களை வலையை நேரில் சென்று ஆய்வு செய்யாமல் அலுவலகத்தில் இருந்து கொண்டே நெத்திலி வலைக்கும் பெரிய வலைக்கும் ஒரே அளவிலான தொகை மதிப்பீடு செய்துள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம், சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் மீனவர்கள் வலை பாதிப்பையும் அதனால் ஏற்பட்ட தொழில் நஷ்ட ஈடு பாதிப்பையும் கணக்கில் கொண்டு பாதித்த மீனவர்கள் கேட்ட தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தீர்ப்பாயத்தின் உத்தரவை விலைபேசி அவல நிலையை தடுத்து உடனடியாக உத்தரவின்படி கழிவுநீர் குழாய்களை வெளியே எடுத்து பாதித்த மீனவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வியாபாரிகளை வஞ்சிக்காமல் அவர்களின் தேவையை அரசு செய்து கொடுக்க வேண்டும் என வணிகர்கள் உரிமை மாநாட்டில் தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்கள் உரிமை மாநாடு புதுச்சேரியில் மரப்பாலம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு தலைவர் சிவசங்கரன் எம்எல்ஏ தலைமை தாங்கினார். மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வணிகர்களுக்கு நாட்குறிப்பு புத்தகங்களை வெளியிட்டார். பின்னர் விழாவில் பேசிய ஜோஸ் சார்லஸ் மார்டின், வணிகர்கள் நாட்டின் முதுகெலும்பு, அவர்கள் அரசுக்கு வரி செலுத்த நல்ல வணிகம் இருக்க வேண்டும். இளைஞர்கள் படித்து முடித்தவுடன் வேலைவாய்ப்பு கிடைக்க வேலைவாய்ப்பு இருக்க வேண்டும். இவை இரண்டையுமே உருவாக்க நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் மேலும் புதுச்சேரியில் அரசு வியாபாரிகளை தொடர்ந்து வஞ்சிக்காமல் வணிகர்களின் தேவை என்ன என்பதை புரிந்து கொண்டு அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் படித்த இளைஞர்கள் வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் தற்போது மூடப்பட்டுள்ள ரோடியர் சுதேசி பாரதி பஞ்சாலைகளின் தகவல் தொழில்நுட்ப பூங்கா தொடங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்ட அவர், புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், தொழில் செய்பவர்களுக்கு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தினார். மாநாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்ட வணிக கூட்டமைப்பு நிர்வாகிகள், வியாபாரிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
எதாக இருந்தாலும் நம்ம போனோமா, ஒரு ஒரு அப்ளை ஆன்லைன் அப்ளை பண்ணிட்டோம்னா இம்மீடியட்டாக ஒரு முப்பது நாள். ஆந்திர பிரதேஷ் அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய கான்க்ளேவ்ல நானும் இருந்தேன். அவர் சந்திரபாபு நாயுடு ஐயா அவரோட பையன் வந்திருந்தாரு. அப்போ எப்படி நீங்கள் வந்து அந்த ஆங்கர் வந்து இளைஞர்கள், நீங்கள் மட்டும் எப்படி இப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்? உங்கள் அப்பா வந்து அன்னைக்கு ஐயாயிரம் ஏக்கர் வந்து வீண்படுத்தி ஒரு இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை செஞ்சார். ஆனால் அப்படின்னு அதுக்கு அவர் சொன்னது வந்து, எங்கள் அப்பா அன்னைக்கு வந்து முட்டாள்னு சொன்னாங்க, ஒரு ஐயாயிரம் ஏக்கர் எடுத்து ஏர்போர்ட் பண்ணுறது. பட் இன்னைக்கு பார்த்தா அந்த அந்த ஸ்டேட் வளர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது அந்த ஒரு ஏர்போர்ட் தான்.
முத்திரைப்பாளையம் அகத்தியர் கோட்டம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வனபத்திர காளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற அமாவாசை பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி ஏந்தி அம்மனை வழிபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் அகத்தியர் கோட்ட கல்கி கோவில் வழி முத்திரப்பாளையத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வனபத்திரகாளி அம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ வன வராகி அம்மன் ஆலயத்தில் ஆண்டு விழா மற்றும் அமாவாசை பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழாவையொட்டி இரத்த சூரிய நிகழ்வு மற்றும் பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி ஏந்தி அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விஜயபாரதி மற்றும் அஞ்சாலாட்சி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் மெயின் ரோட்டில் திருச்சிற்றம்பலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவிலில் நடைபெற்ற நவராத்திரி விழாவில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் பிரபா தேவி வீரராகு கலந்து கொண்டார்.
புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் மெயின் ரோட்டில் திருச்சிற்றம்பலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவிலின் நவராத்திரி விழா இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்கி வருகிற இரண்டாம் தேதி வரை விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று நடைபெற்ற விழாவில் நவராத்திரி விழா உற்சவம் மற்றும் மகா நவாஷ்னா பூஜை நடைபெற்று சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் பிரபாதேவி வீரராகு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் பிரியா, மகளிர் அணி தலைவி தாமரை செல்வி, பாஜக பிரமுகர் ஹேமாவதி மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நவராத்திரியை முன்னிட்டு வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி சார்பில் நடன அரங்கேற்றம் நடைபெற்றது.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.